என் குமார் அவர்களை போட்டியை துவக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கார்டு உங்களுது, அது உங்க வந்தது.
மதிப்பிற்குரிய அண்ணார் ரஷீத் அவர்களை போட்டியை துவக்கி அழைக்கிறோம். Team line up please. அறிமுகம் நடைபெறுகிறது. இப்போட்டியை துவக்கி வைக்க மதிப்பிற்குரிய நண்பர் எஸ் எம் சீனிவாசன் அவர்களையும், முதல் பரிசு கோப்பையை வழங்கிய ஹேமராஜ் அவர்களையும், மதிப்பிற்குரிய அண்ணார் ரஷீத் அவர்களையும், அமைச்சர் Kabaddi கழக தலைவர் நமது அண்ணார் என் குமார் அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கிறோம். பெண்களுக்கு குலுக்கல் முறையில் 4 பேருக்கு ஸ்டீல் குடம் வழங்கப்படும். வழங்குபவர் பஜார் தெரு வார்டு உறுப்பினர் ஷேக் அப்சர் அவர்கள் வழங்க உள்ளார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலுமலை முன்னாள் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணார் மாரப்பன் அவர்களை இவ்விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இப்போட்டியை துவக்கி வைக்கிறோம். மேலுமலை முன்னாள் தலைவர் மாரப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ராஜாமணி இங்க வாங்க.
மாரப்பன் முன்னாள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Quarter final league bro, மொத்தம் 8 டீமுக்கு லீக் போட்டிருக்காங்க. ஏ ஃபோரில் 4 டீம், பி ஃபோரில் 4 டீமு. கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. குவார்டர் ஃபைனல் லீக் டைரெக்டாக வந்து செமி வரும். லீக் முடிஞ்சதும் டைரெக்டாக செமி வரும். ஏ போல் வின்னர் வந்து பி போல் கிட்ட ரன்னர் கிட்ட விளையாடுவாங்க. அதே மாதிரி பி போல் வின்னர் வந்து ஏ போல் ரன்னர் கிட்ட விளையாடுவாங்க. குவார்டர் ஃபைனல் லீக் நடந்து கொண்டிருக்கும் போட்டி Tamil Nadu police Chennai versus new college Chennai. பார்க்கலாம் இரு அணிகளில் யார் வெல்ல போகுதுன்னு. ஒவ்வொரு போல்லையும் 4 4 டீமு, அதில் 2 டீம் வின்னர் ரன்னர் ஆகுவாங்க. அந்த வின்னர் ரன்னர் ஆக டீம் தான் செமிஃபைனல் விளையாட போகிறாங்க. உங்கள் சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
தொடர்ந்து Tamil Nadu police Chennai Udaya Salem pool side match top match. ரசிக பெருமக்களை பார்க்க வேண்டிய போட்டி அடுத்த போட்டி Tamil Nadu police Chennai Udaya Salem in pool side match top match. அதைத் தொடர்ந்து
நெக்ஸ்ட் மேட்சும் தமிழ்நாடு போலீஸ்க்கு தான் வரும். உதயா சேலம், அதாவது பிரபஞ்சன் அண்ணா டீமு. இதற்கு அடுத்த போட்டி Udaya Salem versus Tamil Nadu police, pole winner ரன்னருக்கான போட்டி. அலத்தங்கரை மேக்ஸிமம் வெளியே போகும் நண்பா. ரைடர் செல்ஃப் அவுட். முதல் புள்ளி Tamil Nadu police. Jersey number 5 Dravid, மிக சிறந்த ஒரு ரைடர், தமிழ்நாடு காவல்துறை அணியின் மிக சிறந்த rider Dravid. Jersey number 5 Duraisingam அணிக்காக யுவா Kabaddi சீரீஸ்ல அற்புதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருங்க. மறக்க முடியாத பர்ஃபார்மன்ஸ். ஜெர்சி நம்பர் 5 டிராவிட் இன்ஜுரிக்கு அப்புறம் திரும்ப வந்து ப்ளே பண்றாரு. யுவா Kabaddi சீரீஸ் தமிழ்நாடு கிளப்ல அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஜெர்சி கார்னர்ல இருக்குது ஜெர்சி நம்பர் 9 கணேஷ் ப்ரோ, அவரும் யுவா Kabaddi சீரீஸ் ப்ளே பண்ணாரு. அதே மாதிரி ஜெர்சி நம்பர் 1
New college 1.
Praveen bro இன்ஜுரிக்கு அப்புறம் அவரும் வந்து ப்ளே பண்றாரு. பரவாயில்ல, உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வீரர்கள் வந்து இன்ஜுரியிலேருந்து பேக்கப் ஆயிருக்காங்க. இப்படி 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 வா, இப்படி வா. Jersey number 1 Praveen bro இன்ஜுரிக்கு அப்புறம் அவரும் வந்து ப்ளே பண்றாரு.
அதைத் தொடர்ந்து SPM Kattakudi Alathangarai. அதை தொடர்ந்து SPM Kattakudi Bank of Baroda.
PK Sports lose பண்ணிட்டாங்க நண்பரே. பிகே போர்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டே லூஸ் பண்ணிட்டாங்க. முனியப்பன் பிரதர்ஸ் கிட்ட லூஸ் பண்ணிட்டாங்க நாக் அவுட் ரவுண்டிலே.
அதை தொடர்ந்து SPM private limited Kattakudi 8 Alathangarai. அது தொடர்ந்து SPM Kattakudi versus Bank of Baroda. அதை தொடர்ந்து இரண்டு அரையிறுதி போட்டிகள், ஒரு இறுதிப் போட்டிகள்.
Third raid, do or die raid.
Do or die. Do or die.
தொடர்ந்து Tamil Nadu police Chennai, Udaya Salem. The pool design match A pool வின்னருக்கான போட்டி, ஒரு முக்கியமான போட்டி ரசிக பெருமக்களே. அதை தொடர்ந்து SPM private limited Kattakudi Alathangarai.
நடந்து கொண்டிருப்பது போல் லீக்கான போட்டி, quarter final match, quarter final league. 8 அணிகளுக்கு இடையிலான குவார்டர் ஃபைனல் லீக் நடந்துன்னு இருக்கு. ஃபிக்ஸட் வந்து கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஃபிக்ஸட் கிடையாது, போல் டீம் ஆல் அவுட். நடக்கிற எல்லா மேட்சுமே குவார்டர் ஃபைனல் தான். லீக் குவார்டர் ஃபைனலுக்குள்ள league. SPM Suresh Kattakudi versus A to Z. அடுத்த போட்டி இல்லைங்க, அடுத்த போட்டி உதயா தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்த போட்டி பூல் வின்னர் ரன்னர் போட்டி, தமிழ்நாடு போலீஸ் வர்சஸ் உதயா. அடுத்து உடனே விளையாட போறாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு போலீஸ். நெட்டு காலி ஆயிடுச்சு. நல்ல ஒரு டிஃபரன்ஸ்.
நடைபெறுகிற ஆட்டத்திலே தமிழ்நாடு போலீஸ் சென்னை 9 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் நியூ காலேஜ் சென்னை அணி 5 புள்ளிகளை பெற்று அபாரமாக விளையாட கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த போட்டி போல் ஏ வின்னர் ரன்னருக்கான போட்டி, தமிழ்நாடு போலீஸ் வர்சஸ் உதயா சேலம். இதற்கு அடுத்த போட்டி போல் ஏ வின்னர் ரன்னருக்கான போட்டி. அடுத்த போட்டியில் ஜெயிக்கிறவங்க போல் வின்னர், தோக்கிறவங்க போல் ரன்னர். இதற்கு அடுத்த போட்டியில் ஜேகே அகாடமி கேரளா வெளியாயிடுச்சு. நியூ காலேஜும் மேக்சிமம் வெளியே போயிடும். போல் ஏல வந்து டிஎன் போலீஸும் உதயா சேலமும் போல் வின்னர் ரன்னர் மேட்ச் விளையாட போகிறாங்க.
1 point goes to New College Chennai.
Jersey number 5 Dravid Duraisingam அணிக்காக யுவா Kabaddi சீரியஸ் தமிழ்நாடு கிளப் அணிக்காக விளையாடியவர்.
ஏய் தம்பி, கொஞ்சம்
ஜெர்சி நம்பர் 5 தமிழ்நாடு அணி
SPM
மடக்கி பிடிச்சிருக்காங்க.
Next match SPM private limited Kattakudi A2 is Alathangarai. அதை தொடர்ந்து தமிழ்நாடு போலீஸ் உதயா சேலம்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறது நியூ காலேஜ் சென்னை. 9-8. தமிழ்நாடு போலீஸ் 9, நியூ காலேஜ் சென்னை 8. ஒரே ஒரு புள்ளி முன்னிலையிலே தமிழ்நாடு போலீஸ்.
அருமை அருமை அருமை. யாருக்கு point? Goes to police. Point goes to police. இடைவேளையின் போது
SPA private limited Kattakudi A to Z Alathangarai ஏற்படுகிறது சார்.
தமிழ்நாடு போலீஸ் 10 புள்ளிகளையும் நியூ காலேஜ் 8 புள்ளிகளையும் பெற்று இடையளவின் போது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட SPM Suresh group Kattakudi, அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai. இரண்டு அணிகளும் தயாராக இருக்கவும். அருமையான ஒரு புள்ளி. 9-10. ஒரே ஒரு புள்ளி தான் போலீஸ் முன்னிலை. ரீச் ஆயிட்டார். எத்தனை point? 2 point goes to police Chennai. தமிழகத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்று தமிழ்நாடு போலீஸ் சென்னை. அருமை, அருமையான பிடி. தமிழ்நாடு போலீஸ் 13 புள்ளிகளையும் நியூ காலேஜ் சென்னை 9 புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Another point goes to Tamil Nadu Police Chennai.
இவ்வாட்டமுடைய கடைசி 5 நிமிடங்கள்.
போலீஸ் டீம்ல பிரவீன் ஆடுறாரு ப்ரோ. இப்போ ரைடு பண்ணது பிரவீன் தான்.
Last 5 minutes of the play.
நீங்க சரியா கவனிக்கலையா அண்ணா தெரியல. இப்போது பிரவீன் ப்ரோ தான்
Point goes to New College Chennai.
ride பாடிட்டு வந்தாரு. இப்போது பிளே பண்றவர் டிராவிட், ஜெர்சி நம்பர் 5, தமிழ்நாடு காவல்துறை அணியின் ஒரு மிக சிறந்த ரைடர்களில் ஒருவர். ஆமா, யுவா Kabaddi சீரீஸ்ல துரைசிங்கம் விளையாடினாரு.
அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் SVM Suresh group Kattakudi, அதனை எதிர்த்து விளையாட A to Z Alathankarai. Tamil Nadu police 14 புள்ளிகளையும் நியூ காலேஜ் சென்னை 10 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
Time out.
இவ்வாட்டம் முடிய கடைசி 4 நிமிடங்கள். Last 4 minutes of the play. இவ்வாட்டம் முடிய இன்னும் 4 4 மணித்துளிகள் உள்ளன. அருமையான பிடி, அருமையான பிடி. Point goes to New College Chennai. அருமையாக பிடித்தார்கள் நியூ காலேஜ் அணியைச் சேர்ந்த இளம் காளைகள். அருமையான பிடி, சூப்பரா பிடிச்சாங்க. இவ்வாட்டம் முடிய கடைசி 3 நிமிடங்கள். Last 3 minutes of the play. 3 3 நிமிடம் தான் உள்ளது இவ்வாட்டம் முடிய.
இவ்வாட்டமுடியே கடைசி 2 நிமிடம். Last 2 minutes of the play.
Last final call. SBF Private Limited, Kattakudi, A2 is at Alathangarai. That is a match.
அருமையா பிடிச்சாங்கப்பா, சூப்பர், அருமையாக பிடி. ஒரு ஒரு பிடியும் உடும்பு பிடி, உடும்பு பிடி. நீங்க யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, அது கபடியில பாருங்க. இங்க Another point goes to New College Chennai. The next match, SBM Suresh Group Kattakudi versus A to Z Alathangarai. Both the team please be ready. This is last call for you. After winding up this game, both the team rush on to court. அருமையான பாயிண்ட். Last 1 minute more. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம். அருமை அருமை,
Last final call, sir, match முடியும் sir. Last final call.
Excellent. என்ன பறந்து தோற்றாங்க. அருமையான பிடி. 15க்கு 16, ஒரே ஒரு புள்ளி, ஜஸ்ட் மிஸ். பரவாயில்ல, அருமையான விளையாட்டை வெளிப்படுத்திய
Sir, team sir, team sir.
New college விளையாட்டு வீரர்களுக்கு பாராட்டுக்கள். பிரைஸா நியூ காலேஜ் தான். நியூ காலேஜ் டீம் எங்கே இருங்க, உங்களுக்கு பிரைஸ் தர போறாங்க. New college team please wait, இங்கே வெயிட் பண்ணுங்க தம்பி, உங்களுக்கு பரிசு தர போறாங்க. கொடுங்க, என்ன பரிசு தர போறீங்களா கொடுங்க. சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்திய நியூ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்கள். இளம் வீரர்கள், அவர்களை உற்சாகப்படுத்தி நமது விளையாட்டுக்குழு சிறப்பு பரிசு அளிக்கிறது.
அவர்களுக்கு நமது பாராட்டுகள், நன்றிகள். சூப்பரா விளையாடினாங்க இளம் காளைகள். அருமையான அருமையான ஒரு விளையாட்டை வெளிப்படுத்திய இளம் வீரர்கள். சார், சாப்பிடுங்க.